அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவுல ஆகஸ்ட் மாசத்துல மணி அட்ராக்ஷனுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்கை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட பணம் இல்லைன்னா இன்னைக்கு வாழ்க்கையே இல்லைங்கிற சூழ்நிலை தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. பணத்துக்கான தேடலும் இன்னைக்கு அதிகமாவே இருக்கு. ஒரு சிலர் இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சா போதுமா, உழைக்காம காசு வருமானு சொல்லி கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நிறைய பேரு எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் பணவரவுல அவங்களுக்கு தடைகள் இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி கந்திருஷ்டி, தோஷங்கள், இந்த மாதிரியான காரணங்கள்னால கூட பணவரவுல தடைகள் நமக்கு ஏற்படுது. ஒரு சிலருக்கு பணவரவுல தடைகள் இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு கைக்கு வந்த பணம் வீண் வரைய செலவுகளா ஆகும், இன்னும் ஒரு சிலருக்கு வரக்கூடிய பணம் பத்த மாட்டேங்குதுங்கிற சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இன்னைக்கு இருக்கதான் செய்யுது. இப்படிப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நாம ஈஸியா வெளியில வர்றதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்கை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் மணி அட்ராக்ஷனுக்கான மணி மந்த்ராவுக்கான வீடியோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில ஆகஸ்ட் மாசத்துல பணத்தை ஈர்க்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். அதனால நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. அதே மாதிரி பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரம் தான் இது. இப்ப நான் உங்களுக்கு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை தான் சொல்ல போறேன். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சி நம்பிக்கையோட அடிப்படையில மட்டும்தான் வேலை செய்யும். நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்றதுதான், நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவையும் பார்க்க வேண்டாம், இந்த பரிகாரத்தையும் செய்ய வேண்டாம். நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா நீங்க செய்யுங்க. இந்த வீடியோவை லேட்டா தான் பாக்குறீங்கன்னா பரவாயில்ல, ஆகஸ்ட் மாசத்துல ஏதாவது ஒரு நாள் நீங்க ஆரம்பிச்சு தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள், அதாவது மினிமம் இருபத்தி ஒரு நாட்கள் நீங்க செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. இது அற்புதமான பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும்.
இந்த பரிகாரத்தை செய்யும் போது முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடுவுல பிரேக் எடுக்காதீங்க. மினிமம் இருபத்தி ஒரு நாட்களுக்கு பிரேக் எடுக்காம செய்யும் போதுதான் இது உங்க ஆழ் மனசுல பதியும். இதன் மூலமா உங்களுக்கு பலனும் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க உங்க வீட்டுல ரெண்டு நாள் இருக்கீங்க, வெளியூருக்கு ரெண்டு நாள் போறீங்கன்னா கூட தாராளமா செய்யலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை தினம் நைட்டு மட்டும்தான் நீங்க செய்யணும். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க தூங்குங்க. அடுத்ததா இப்ப நான் உங்களுக்கு கையில எழுதக்கூடிய பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். அதனால ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா இந்த பரிகாரத்தை செய்யும் போது வேற எந்த ஒரு நம்பர்ஸையும் ஹீலிங் கோடையும் உங்க கையில எழுதாதீங்க. அதுலயும் குறிப்பா இப்ப நான் சொல்ல போற இடத்துல எழுத வேண்டாம். அந்த மாதிரி ஏதாவது செய்ய போறீங்கன்னா ஒண்ணு டே டைம்ல செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நைட் டைம்ல வேற ஏதாவது பரிகாரத்தை செய்ய போறீங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு எழுதுங்க. இப்ப நான் உங்களுக்கு மணிக்கட்டுல எழுத வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான சிம்பலை தான் கொடுக்க போறேன். அதே மாதிரி ஹீலிங் கோடும் கொடுக்க போறேன். இது ரெண்டுமே இது வரைக்கும் உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதே சமயம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பல் மற்றும் ஹீலிங் கோட்னே சொல்லலாம். இந்த சிம்பலையும் இந்த ஹீலிங் கோடையும் உங்க மணிக்கட்டு பகுதியில ரிஸ்ட்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க வரைஞ்சிட்டு அந்த ஹீலிங் கோடை எழுதிட்டு தூங்குங்க. அப்போ வேற ஏதாவது லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு சிம்பிள்ஸோ ஹீலிங் கோடோ நைட் டைம்ல நீங்க எழுதணும்னா ஒண்ணு உங்களோட இன்னொரு கையில, அதாவது ரைட் ஹேண்ட்ல எழுதுறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா இடது கையில தான் எழுத போறீங்கன்னா கொஞ்சம் தள்ளி கேப் விட்டு எழுதுங்க. இதே மணிக்கட்டு பகுதியில ரெண்டு மூணு சிம்பலை ஒரே நேரத்துல வரைஞ்சு வைக்காதீங்க. வேற எந்த ஹீலிங் கோடையும் எழுத வேண்டாம். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இது ஈர்ப்பு விதி பயிற்சியா இருக்கிறனால இந்த ஆகஸ்ட் மாசத்துல எந்த நாள்ல இருந்து வேணாலும் நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ஆகஸ்ட் மாசத்தோட முதல் நாள்ல ஆரம்பிக்கிறது நல்லது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில எழுத வேண்டிய பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால எழுதுறதுக்கு கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா மட்டும் ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துகிட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களோட பண தேவை என்னவோ அதை கரெக்டா சொல்லுங்க. தினமும் ஒரே பண தேவைய சொல்லுங்க.
உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன்கிற வார்த்தையை சொல்லாம அஞ்சு லட்சம் ரூபாய் கடன் இருக்குன்னா எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க, காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்க அந்த அமௌண்ட்டை நீங்க கேளுங்க. எனக்கு இந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு தேவையும் இல்லைன்னு சொல்றவங்க மாசம் மாசம் நீங்க செய்யக்கூடிய வேலையில எவ்வளவு சம்பளம் வரணுமோ, நீங்க செய்யக்கூடிய தொழில்ல எவ்வளவு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை கிளியரா கேளுங்க. எந்த ஒரு குழப்பமும் இந்த இடத்துல நீங்க வச்சுக்க கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு அமௌண்ட்டை கேட்டுட்டு இன்னொரு நாள் இன்னொரு அமௌண்ட்டை கேட்க கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு தேவையான பணத்தை கேட்டதுக்கு அப்புறமா உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில ரிஸ்ட்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் இந்த சிம்பலை பயன்படுத்த ஆரம்பிச்ச ஒன்னு ரெண்டு நாட்களுக்குள்ளேயே வித்தியாசம் ஏற்படுறத நீங்க உணரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். ஆனா ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லாவே இந்த சிம்பலை நீங்க யூஸ் பண்ணும்போது கட்டாயமா நல்ல ரிசல்ட் எல்லாருக்குமே கிடைக்கும். சரி, இந்த சிம்பலை வரைஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கோட இப்ப நான் சொல்ற மாதிரி தனித்தனியா ஒவ்வொரு நம்பரையும் சொல்லிக்கிட்டே அந்த சிம்பலுக்கு கீழே எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோட் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Eight seven four one one three two. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். எட்டு ஏழு நாலு ஒன்னு ஒன்னு மூணு ரெண்டு. இப்ப நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ தனித்தனியா ஒவ்வொரு நம்பரையும் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இந்த மாதிரி எழுதி முடிச்சுட்டு மற்ற வேலைகள் எதையும் பார்க்காம அப்படியே படுத்து தூங்குறதுக்கு பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். தொடர்ந்து ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது இந்த மாசத்துல உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. வீண் விரய செலவுகளும் குறையும். அதே மாதிரி அற்புதமான ஒரு பணவரவும் ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.